இலங்கையில கடந்த சில நாட்களாக மிக முக்கிய பேசு பொருளாக மாறியுள்ள விடயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தென்னிலங்கையில பதினாறு வயதுடைய பாடசாலை மாணவி ஒருவர் பாடசாலை மாணவர்களால தவறான முறைக்கு உட்படுத்தப்பட்ட சம்பவமே சமூக வலைதளங்களில் அதிகமாக பகிரப்பட்டு வருது. இது தொடர்பான முழுமையான விளக்கமாக இந்த வீடியோ அமைய இருக்குது. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தலமல்வில பிரதேசத்துல பாடசாலை மாணவி ஒருவர் அதே பாடசாலையில கல்வி கற்கிற இருபத்தி இரண்டு மாணவர்களினால தவறான செயற்பாட்டுக்கு உட்படுத்தப்பட்டிருக்காங்க. இந்த இருபத்தி இரண்டு மாணவர்களும் ஒரு வருஷமா குழுவாக சேர்ந்து தன்னை தவறான செயற்பாட்டுக்கு உட்படுத்தி இருக்கிறதா தனமல்வில போலீஸ் நிலையத்துல அந்த மாணவி வாக்குமூலம் கொடுத்திருக்காங்க. இதன்படி இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய இருபத்தி இரண்டு மாணவர்களும் அதோட உடந்தையா இருந்த எல்லோரையுமே அரெஸ்ட் பண்றதுக்காக விசாரணைகளை தனமல்வில போலீசார் ஆரம்பிச்சிருக்காங்க. அதன்படி அந்த மாணவி வழங்கின வாக்குமூலம் போலீசாரையே அதிர வச்சிருக்குன்னு சொல்லலாம். தனமல்வில பிரதேசத்தை சேர்ந்த பிரதான பாடசாலை ஒன்றில் பதினோராம் தரத்துல கல்வி கற்கிற மாணவி அதே பாடசாலையை சேர்ந்த மாணவன் ஒருவரை காதலிச்சிருக்காங்க. இந்த நிலையில குறித்த காதலன் மாணவியை ஏமாற்றி தனது நண்பரது வீட்டுக்கு அழைச்சி சென்றதாகவும் அந்த வீட்டில் வச்சு தான் முதல் முறையா அந்த மாணவி தவறான செயலுக்கு உட்படுத்தப்பட்டதாகவும் போலீஸ் விசாரணையில இருந்து தெரிய வந்திருக்கு. அதே சமயம் அந்த வீட்டில் இன்னும் சில மாணவர்களும் மறைஞ்சிருந்ததாகவும் அவங்க எல்லாருமே சேர்ந்து அந்த மாணவியை கட்டாயப்படுத்தி மதுபானம் பருக்கி கூட்டாக தவறான முறைக்கு உட்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதை வீடியோவும் எடுத்திருக்காங்க அப்படின்னு போலீஸ் வாக்குமூலத்துல இருந்து அந்த மாணவி கூறியிருக்காங்க. இந்த சம்பவம் போன வருஷம், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடந்ததாகவும் இந்த வீடியோவை வந்து யூஸ் பண்ணி அந்த மாணவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுல இருந்து ஏழு தடவைகள் அந்த மாணவியை குழுவாக சேர்ந்து தவறான செயற்பாட்டுக்கு உட்படுத்தி இருக்கிறாங்க அப்படின்னு போலீசார் தெரிவிச்சிருக்காங்க. சரி, எல்லாருக்கும் இந்த இடத்துல ஒரு கேள்வி எழலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடந்த சம்பவம் இப்போ எப்படி வெளியில வந்துச்சு அப்படின்னு. அதுக்கான காரணம் தான் ரொம்பவே பயங்கரமா அமைஞ்சிருக்கு. இந்த சம்பவம் எப்படியோ அந்த ஸ்கூல் பிரின்சிபல் அப்புறம் ஒழுங்காற்று குழுவுக்கு தெரிய வந்திருக்கு. ஸோ அந்த ஸ்கூல் பிரின்சிபலும் ஒழுங்காற்று குழுவினரும் சம்மந்தப்பட்ட மாணவர்களையும் மாணவியையும் கூப்பிட்டு உண்மைகளை விசாரிச்சாங்க. ஸ்கூலுக்கு கெட்ட பேர் வந்துடக்கூடாது, இந்த விஷயம் வெளியில வந்துடக்கூடாது, அதனால இந்த சம்பவத்தை அப்படியே மூடி மறைச்சிருக்கிறாங்க அப்படின்னு போலீஸ் விசாரணையில இருந்து தெரிய வந்திருக்கு. அதே சமயம் இந்த சம்பவத்துல கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில அதே பிரதேசத்தை சேர்ந்த ஆசிரிய ஆலோசகருடைய மகனும் அடங்குறதாகவும் பாதிக்கப்பட்ட மாணவியின் தாயார் பாடசாலை ஆசிரியர் எனவும் தெரிய வந்திருக்கு.
ஸோ இந்த சம்பவம் தொடர்பான உண்மைகளை மூடி மறைச்சதுக்காக அந்த ஸ்கூல் பிரின்சிபல் உட்பட ஏனையோருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க போகிறதா போலீசார் தெரிவிச்சிருக்காங்க. அதோட கைதும் செய்திருக்காங்க. இதை விடவும் ரொம்பவே மோசமான விளைவுகள் அந்த பாடசாலை மாணவிக்கு நடந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறுமி ஹம்பாந்தோட்ட பொது வைத்தியசாலையில் மருத்துவ பரிசோதனைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அங்கிருந்த வைத்தியர் ஒருவர் சிறுமியை மேலும் கொடுமைப்படுத்தி இருக்கிறதா மாணவியுடைய தாயார் குற்றம் சுமத்தியிருக்காங்க. தனக்கு நடந்த கொடுமைகள், தான் அனுபவித்த கஷ்டங்களை அந்த மாணவி தன்னோட வீட்டு சுவரில் ஓவியமாக வரைஞ்சிருக்காங்க. அதோட மாணவியுடைய தாயார் ஹம்பாந்தோட்ட போலீஸ் நிலையத்திலையும் மற்றும் தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையிலையும் முறைப்பாடு செய்திருக்காங்க. இந்த சம்பவம் தொடர்பில் போலீஸ் நிலையத்துக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்படுது. அதில் மொத்தமாக பதினேழு மாணவர்கள் சேர்ந்து இந்த கொடூரத்தை செய்திருக்காங்க அப்படின்னு தெரிய வந்தது மட்டும் இல்லாமல், இந்த மாணவர்களுக்கு உதவி செய்த சந்தேகத்தின் பேரில் பெண் ஒருவரும் கைது செய்திருக்கதா கூறப்படுது. அதன்படி சந்தேக நபர்கள் ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி வெள்ளவாய நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படுறாங்க. பாடசாலை மாணவி ஒருவரை தவறான செயலுக்கு உட்படுத்தியமை தொடர்பில் பதினான்கு மாணவர்கள் சிறுவர் நன்னடத்தை பராமரிப்பு நிலையத்துக்கு ஒப்படைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. மேலும் மூன்று மாணவர்களும் அவர்களுக்கு உதவின பெண்ணையும் ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு வெள்ளவாய நீதிமன்ற நீதவான் உத்தரவிட்டிருக்காரு. இலங்கை ஒரு பக்கம் பொருளாதாரத்தில் சீரழிஞ்சிட்டு இருக்குன்னு பார்த்தா, இந்த மாதிரி கொடூரமான சம்பவங்களால் நாட்டில் வாழ்றதுக்கே பயத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இனிமேலும் பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை பற்றி அக்கறையோடு இருங்க. இல்லைன்னா பெரிய பெரிய விளைவுகள் உங்களுடைய பிள்ளைகளை சுற்றி நிற்குமன்றதில் மாற்றம் இல்லை.